மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் தீவிரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக கூறி பாஜகவினர் கருப்பு பேட்ச் அணிந்து வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். திருமங்கலம் ராஜாஜி சிலை முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் பழனிவேல்சாமி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குரல் கொடுத்தனர். காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் இருபத்தி ஆறு இந்தியர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து அதற்கு பின்வரும் நடவடிக்கைகள் குறித்து ஆட்சியை வலியுறுத்தும் வகையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. திருமங்கலம் தொகுதியில் ஆதார் அட்டையும் வாக்காளர் அடையாள அட்டையும் இல்லாமல் சிலர் வசித்து வருவதாகவும் அவர்கள் தீவிரவாத இயக்கங்களுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகம் எழுப்பப்பட்டதாகவும் இந்த விவகாரத்தில் காவல்துறை முறையாக செயல்படவில்லை எனவும் பாஜகவினர் குற்றம் சாட்டினர். இதற்கமைய இவர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும் என்பதற்காக வட்டாட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. மேலும் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு திருமங்கலத்தில் நடந்த துப்பாக்கி சூடு மற்றும் வெடிகுண்டு வெடிப்பு சம்பவங்களை எடுத்துக்காட்டிய பாஜகவினர் அந்த பகுதி மீண்டும் கவனத்திற்கு வர வேண்டியதாக தெரிவித்துள்ளனர்.
ஆர்ப்பாட்டம். தேசம் காக்க ஆர்ப்பாட்டம், தேசம் காக்க ஆர்ப்பாட்டம். மண்ணை காக்க, மக்களை காக்க. ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? கார்கில் போர் ஞாபகம் இருக்கா? கார்கில் போர் ஞாபகம் இருக்கா? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பிஜேபியின் ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் ஆர்ப்பாட்டம். அடுத்ததாக நம்முடைய
எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய ஆலோசனைப்படி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் காலை பத்து முப்பதுக்கு எல்லா மாவட்ட தலைநகரங்களும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் எனது பேர் பழனிவேல்சாமி, மாநில தேசிய பொதுக்குழு உறுப்பினர். என் கூட என்னோட மாவட்ட தலைவர் சிவலிங்கம், இன்னொரு முன்னாள் மாவட்ட தலைவர் சசிகுமார், எங்களுடைய மாவட்டத்துடைய பார்வையாளர் ராஜரத்னம் மற்றும் இங்கே எங்களுடைய நிர்வாகிகள், மகளிர் அணி எல்லாரும் இருக்கிறார்கள். இருபதாம் தேதி அதிகாலையிலே உலகத்தையவே வியப்பத்தக்க எல்லாருடைய இதயங்களும் குண்டு துளைக்கப்பட்டது. அந்த நாள் தான் பகல்காம். இருபத்தெட்டு உயிர்கள் நாம் இழந்திருக்கிறோம். ஆனால் அந்த இழப்பு என்பது வித்தியாசமான இழப்பு. இதுவரைக்கும் தீவிரவாதிகள் பல்வேறு விதமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான தாக்குதல், லட்சக்கணக்கான உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்றைக்கு நடந்த ஒரு தாக்குதல் என்பது மதத்தை